அவ தூக்குதாளே
அவ தூக்குவாள ஓங்கி தரையிலையோ
தூக்குதாளே தூக்குறாள ஓங்கி மெல்ல அடிக்காளே. ஓ
மல்லாக தள்ளுவா.
அவ தள்ளுவாளே
அவருடைய மார்பிலை
மார்பிலையோ
அம்மா நீலியவ அமர்ந்தாளே.
அவ அமருறாளே
நெஞ்ச ரெண்டா வகுந்தாளே.
பகுறாளே
நீலகோல தாமர
ஏ தாமரக்கா
கையால அம்மா எடுப்பாள
அவ எடுக்காளே
எடுப்பாள.
எடுக்காள
ஏப்பமது
கையாலே எடுக்காள ஏப்பமதே போடுதாள். ஓயே ஓ
செட்டியாருடைய ரத்தத்தை
வரததையோ
வாயால் உறிஞ்சி குடிப்பாள.
அவ குடிக்காள
செட்டியார கொன்று விட்டு
ஐயா கொன்று விட்டு
நீலி மட்டும் வெளியே வாரா.
அவ வெளிய வாரா
பள்ளி கொப்பு புள்ளையாரு
பள்ளி கோப்ப பிள்ளையாகே
மாயமாக மறையுதை
ஏ மறையுதையோ
வெள்ளி வந்து விடியுதைய
வெள்ளி வந்து விடையுதையோ
விடியுதைய
விடையுதையோ
விடிய காலம்
வந்து விடிய காலோ ஆகுதையோ.
ஓர் மடத்திலே செட்டியார் செத்தார்.
செத்து போனாரு. அம்மா கடுமுறிக்க ஏமா
அம்மா ஏதாயி நினைச்ச சபதத்தை நிறைவேற்றினா.
அம்மா நிறைவேற்றிட்டா நிறைவேற்றிட்டா அம்மா போட்டா சாமியா.
செட்டியார கொன்னெல்லாம் இந்த அம்மா நீலியானவா.
அம்மா ஆமா.
காலையில 5 மணிக்கு ஊர் மடத்தை விட்டு வெளியே வந்து நிக்கா.
ஓஹோ, ஊர் மடத்தை விட்டு வெளியே வாரா. செட்டியார் கதையை முடிச்சிட்டா.
என்ன கோலத்துல வாரா?
என்ன வாரா, எப்படி வாரா? நம்ம கெட்டப்ப மாத்திட்டு போல.
வயதான கிழவி, ஒரு 82 வயசு கிழவி போல வாரா.
அம்மா ஒரு 82 வயசு இருக்கும் கிழவி கெட்டப்ப மாத்தி வாரா.
ஏ தலையெல்லாம் பஞ்சட்டையா இருக்கு பாத்துக்கோ.
பூரா பஜ்ஜி மட்டாயா இருக்குமே.
கிழவியா வடிவம் கொண்ட நீலி இப்ப எங்க வந்தா?
அம்மா எங்க வாரா?
நாட்டாம கரையாளர் வீட்டுக்கு வந்தா.
ஓஹோ, அந்த ஐயா வீட்டுக்கு வாரா, கரையாளர் வீட்டுக்கு வாரா.
ஐயா
ஐயா ஐயா
ஐயா கரையாளர் ஐயா,
ஐயா கரையாளர் ஐயா,
நேற்று என் மகா ஒருத்தி இந்த உங்க ஊருக்கு வந்தாளா?
நேற்று ஒருத்தி வந்தாளே மாவா.
என் மருமகன் ஒருத்தர் வந்தாரா?
என் மருமகன் ஒருத்தர் வந்தாரா? ஒரு ஆளு.
என் பேரப்புள்ள ஒருத்தர் வந்தானா?
என் பேரப்பிள்ளை ஒருத்தன் வந்தானா?
உங்க ஊருக்கு தான் வந்தாங்கன்னு கேள்விப்பட்டேன், அவங்கள கூட்டிட்டு போத்தான் நான் வந்தேன்
உங்க ஊருக்கு தான் வந்தானு கேள்விப்பட்டு தான் வந்தேன் உங்களை தேடி
அப்படின்னு கிளவி போல வந்த நீலி கேட்டா.
அந்த அம்மா, அந்த பாட்டி அம்மா கேக்கா நீலி
அவன் கரையாளர் நாட்டாம சொல்றாரு,
என்ன சொன்னாரு?
அம்மா கிழவி,
எம்மா ஏ கிளவி கிளவி,
நேற்று காலையில ஒரு 10:30 மணி இருக்கும்,
ஒரு 10:30 மணி இருக்கும்.
அது உன் மவளா?
உன் மவளை சைத்த மாதிரி தெரியுது ஒரு மாதிரி.
உன் மகளும் வந்தா, உன் மருமகனும் வந்தா, உன் பேர பிள்ளையும் இங்க வந்தாங்க.
அம்மா ஒரு பேர பிள்ளையும் வந்தாங்க, மவனும் வந்தாங்க.
என்னமோ ஒரு ரெண்டு பேருக்குள்ள சடவு போலுக்கு.
ஏதோ ஒரு முன்சடை இருந்திருக்கும் போலுக்கு, ஒரு சின்ன ஒரு விரோதம்.
அவரை பார்த்தா வளையல் சட்டி என் முண்டாட்டியே இல்லைங்காரு.
அவர் சொன்னதே சொல்லுதாரு, ஏன் பொண்டாட்டி இல்லைங்காரு, இவரு ஏன் புருஷம்கா. அந்த அம்மா
இவ உண்மையிலே சத்தியம்னு சொல்லுதா, என் புருஷம்னு சொல்லுதா.
என் புருஷம் தான் சொல்லுதாவா.
அதனால நாங்க ஊர்ல எல்லாரும் சேர்ந்து ஒரு பேசி முடிச்சு
ஒரு பேசி முடிச்சு ஒரு ஊர் மண்டலத்தில் தங்க வச்சோம்.
ஊரு மடத்துல தங்கிக்கிட்டு இருக்காங்க.
நம்ம தங்க வச்சிருக்கோம், போய் பார்ப்போமே.
என் கூட வாமா,
நான் கூட வந்தியா வாரியா போய் பார்ப்போம்.
ஊரு மடத்து கதவை திறந்து உன் கூட உன் மகளையும் மருமகனையும் அனுப்பி வைக்க
சரி. நம்ம ஆமா மகளும் மகனும் அனுப்பி வச்சிட்டோம், பேர பிள்ளையும்.
சாவி
இந்த பூட்டி பூட்டியா.
அப்படின்னு கரையாளர் சாவியை எடுத்துக்கிட்டு இவளை கூட்டிட்டு ஊர் மடத்துக்கு வந்தாரு.
ஓஹோ, வண்டி சாவியா?
கதவு சாவியா?
இல்ல இல்ல, ஊர் படுத்து சாவி.
ஊர் மடத்து சாவி.
மடச்சாவியா? மடச்சாவி.
ஆமா ஐயோ.
ஏ ஊர் மடத்துல வந்த உடனே நிலவாசல்ல இருந்ததில்ல எழுதி கொடுத்த யாதாசி அதை படக்குன்னு நீலி எடுத்துக்கிட்டா.
என்ன அம்மா? டக்குன்னு எடுக்கா.
ஆமா ஆமா.
எடுக்கா.
கரையாளர் நாட்டாம கதவை திறந்து பார்த்தாரு.
என்னாச்சு?
வளையல் வைக்கும் செட்டியாரு நெஞ்சு ரெண்டா வகுந்து செத்து போய் கிடக்காரு.
ஓஹோ, ஆமா ரெண்டா கீறிட்டா, நெஞ்ச கீறிட்டா.
உள்ள கொடுத்துருக்கு, கொடுத்துருக்கு.
ஆமா கீறி, ஆமா கீறிட்டா.
ஈரக்குள்ளே பிடுங்கி
ஈரக்கோலை புடிங்க மாலையை போட்டல்ல.
ஏ செட்டியாருடைய நெஞ்சக்கீரி ஈரக்கொலை தாமரக்கா எடுத்து யாபத்தை போட்டுட்டாங்க.
நெஞ்ச கீறிட்டா. தாமரக்கா அப்படி ஏப்பம் போடுதா இல்ல, அவ நினைச்சா போட்டுருவா ஏப்பத்தை.
தேங்காய் பழைய காணும்.
ஏன் அம்மா என்ன ஐயா அது இல்ல.
அப்போ
நம்ம தான் வைக்கணும்.
நீலிகாக்கான் ஆட்டமையா பார்த்து, ஐயா என் மகளை எங்க, என் பேரன் எங்க?
என்ன என்ன ஐயா? அம்மா பகவதம்மா காப்பா இல்ல, என் பேரனங்க, என் மவளங்க, என் மருமகனங்க.
மருமகன் தான் மாண்டு போய் படுத்திருக்காரு,
அவர் அண்ணன் மாண்டில் அடக்காரு.
இதுக்கு ஒரு நீதி சொல்லுங்கன்னு கேட்டா இந்த அம்மா நீலி.
சரி.
அதனால அந்த யாதாசியை எடுத்து படிச்சு பார்க்கும்போது
என்ன படிச்சு பார்க்கும்போ அப்படி
பார்க்கும்போது
செட்டியார் உயிருக்கு ஆபத்துன்னு ஒண்ணு வந்துதானா,
வந்துதானா
1000 வீட்டு கரையாளரும் உள்ளமாறு உயிரை கொடுக்காம சொல்லி
சொல்லி
அந்த ஏதாசி ஓலையை படிச்சு பார்த்தார்கள்.
பார்த்தார்கள்.
யோ கரையாளரே, யோ பிள்ளமார்களே, என் மருமகனான வளையல் செட்டி மாண்டு மடிந்து விட்டார்.
கரையாளர, பிள்ளமர்களை, வடிந்து விட்டா.
அவருக்கு எழுதி கொடுத்த ஏகாதசி போல உங்க 1000 வீட்டு கரையாளர் உயிரையும் கொடுக்கணும்.
ஆமா கொடுக்கணும்,
அதனால பழி வாங்காம நான் போக மாட்டேன் என்று அரும மகளான நீலியானவா ஒட்டங்கமும் பெரு நடையும்
போமாட்டேன் என்று ஆனவள் பெருநடையும்
ஒட்டங்கமும் பெரு நடையும்
பெருநடையும்
ஒரு ஓட ஓட வரட்டுவாளா
வரட்டு வாழாய
அருமமங்க நீலியவா
நிலியவாய
ஊருக்கு வட ஊரத்தில்
ஓட் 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 ஓட்
வடபூரத்தில்
பட்டக்கள்ளி மரத்துக்கு வந்தா
தகர்தை தகர்தை தகர்தை
மரத்தில் வந்தாய
அவளுடைய கையாலேயோ
தகர்தா தகர்தா தகதை
கையாலையோ
கள்ளி பல கரப்பாளா
ஓட் ஓட் ஓட்
கரப்பாங்காளாய
அவ கள்ளி பல கரந்தல்லவோ
ஓட் ஓட்
கிறந்த அல்லவோ
பால்பானை தலையில் வைத்து
தலையில் வைத்து
கரையாளர் தெருவில்லையோ
தெருவிலையோ
பாலு வைப்பாளா
பாங்காளாய
இடையர் விட்டு பண்ண போல
பெண்ணா போல
அரும மககோலம் கொண்டு
கோலம் கொண்டு
தாருங்கோ கரையாளரே
கரையாளரே
பசுபம்பாலு வேணும் ஐயா,
வேணும் ஐயோ
கட்டி மோர் வேணும் ஐயா,
ஓட் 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 ஓட்
வேணும் ஐயோ
கட்டி தயிர் வேணும் ஐயா,
ஐயோ ஐயா
ஐயா பாலுக்கும் தயிருக்குமே
தயிருக்குமே
காசும் இல்லை பணமும் இல்லை
பணமும் இல்லை
ஓசையில கொடுத்துடுவேன்.
கொடுத்திடவே
இந்த நீலிய சத்தம் போட
சத்தம் போட
1000 வீட்டு கரையாளரும்
கரையாளரோ
அவசரமா ஓடி வந்து
ஓடி வந்தோ
ஓட் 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 ஓட்
பசுவம்பாலு என்று சொல்லி
என்று சொல்லி
கள்ளி பல வாங்குவாரா,
வாங்குவாராய
கரையாளர் குடிப்பாரா?
கொடுப்பாராய
கள்ளி பல கொடுத்ததால
கொடுத்ததாலே
கள்ளி பல குடித்ததால அவருக்கு மூச்சும் இல்ல பேச்சும் இல்ல
குடித்ததாலே பேசுமில்லை
தரையில்லையும் விழுந்தல்லவோ
விழுந்தல்லவோ
கரையாளரும் புள்ள மாறும்
புள்ள மாறோ
தரையோடு தரையாக
கரையாளரோ
படுத்திருக்கிறாரு எமையோ
அது சமயோ
அம்மாவான நீலியவா நாட்டாமைய தேடுதாள, கரையாளர தேடுதாள. அவரு மத்தியான மதியம் போல அவருடைய நஞ்சையில யார் மாட கட்டி எல்லோ,
கட்டி எல்லாம்
கால ரெண்டும் பூட்டி எல்லோ,
பூட்டி எல்லாம்
கட்டி நல்லோ உழவுதானே உழவுதானே உழுது கொண்டு வருவாரா, அவர் உழுது கொண்டு வருவாரா. அம்மா மனநிலையாவா கரையாளர் மகளை போல
மகன போலே
அரும மக வடிவம் கொண்டு
வடிவம் கொண்டு
சட்டியில சோறு எடுத்தா
ஜோரடுத்த
வயக்காடு வருவாளா.
ஒரு வாழாய
அம்மா எப்பா கரையாளர
கரையாளரே
யார் மாட்ட நிறுத்தி விட்டு
நிறுத்தி விட்டு
அன்னமது உண்ண வாங்கோ.
உன்ன வாங்கோ
அவர் மகளை போல சொல்லும் போது
சொல்லும் போது
நாட்டாம கரையாளர்
கரையாளரோ
மகளன்று எண்ணுவாரா, யார் மாட்ட நிறுத்துவாரா. கொண்டு வந்த சாப்பாட்டை கரையாளர் உண்ணும் போது அம்மாவான நீலியாவா ஆங்கார கோபத்தோடு யார் மாட்ட பத்துதாளே கரையாளர் தரையில் வீழ அவருடைய மார்பிலேயும் கலப்ப கொழுவு யாருதையோ, கலப்ப கொழுவு யார போய் கரையாளர் மாண்டுட்டாரு. இப்படியா இருக்கும் போது பழக நல்லூர் ஊருக்குள்ள வாராளா நீலியாவா. ஜாம ஜாம நேரம் போல நிலகுலுங்கோ ஜாமம் போல என் தாயான எதுகியம்மா என் தாயே நீலியாவா ஊருக்குள்ள வருவாளா, கொலவ சத்தம் போடுவாளா. இருபது கொலவ போட்டு கொலவ பாடுவாளா. கொலவ சத்தம் கேக்குதையோ, கொலவ போட்ட பெண்ணும் இல்லை, கூல சத்தம் பாடுவாளா. கூல போட்ட ஆளும் இல்லை. நீலி செய்த வேலை தொட்டில் அது தீப்புடிக்கு தொட்டில் பிள்ளைக்கு சேதமில்லை.
அப்படி
வீடு தீப்புடிக்கு வீட்டுக்கு சேதமில்லை.
அப்படி.
ஒரு வார காலமாக பழக நல்லூர் ஊரதியில அட்டூழியம் பண்ணுவாள, அட்டூழியம் பண்ணுவாள அம்மாவான நீலியா.
உண்மையான நிலையவா
பழகநல்லூர் ஊரதியில மீதி இருந்தவர்கள் மாயம் அநியாயமோ மாயம் ஒன்னும் தெரியலையே. ஒரு வார காலத்திலே பழகநல்லூர் ஊரதியிலே குறவ சத்தம் கேட்பதென்ன? குறவ ஓட்ட ஆளுமில்லை, ஊழ சத்தம் கேக்குதையா, கள்ளு கொப்பு பாலுதுதான் ஊருக்குள்ள அடிக்குதையா. அதனால இது சமயம் யாருன்னு தெரிய வேணும். ஒரு குறிகாரிய கொண்டு வந்து, குறியாரிய கொண்டு வந்து குறியதுதான் கேட்க வேணும்.
கொண்டு வந்து கொண்டு வந்து
ஊரில் உள்ள பெரியவர்கள் வள்ளி ஊரு போயல்லவோ ஒரு வள்ளி குரமகளை கொண்டு வந்து
கொண்டு வந்து
குறியதுதான் கேட்கும் போது
ஐயா கேட்ட போது
பள்ளி பால கறந்து கொடுத்த
கறந்து கொடுத்த
அம்மாவான நீலியாவா
ஐயா நீலியவா
அவ குறிமுகத்தில் தொலங்குவாள்,
கலந்து
குறிகாரி சொல்லுவாள்,
ஆமா சொல்லுதாள
ஐயாவே கரையாளரே இது பியாயம் இல்லை பிசாசும் இல்லை, ஆதிலையும் பழகநல்லூர் காசி மகள் லட்சுமியா இடையில் வந்த நீலியாவா. அதனால பொல்லாத தெய்வம் ஆயிரம் வீட்டு கரையாளரை கசக்கி எசக்கி புளிந்ததாலே அவளுக்கு எசக்கி அம்மாளன்று பேர் கொடுங்கோ.
ஓ பேர் கொடுங்கோ
பழக நல்லூர் ஊரதிலே
ஏ ஊரதில
நிலையம் போட்டும் வணங்கி வந்தால் உங்களை வேலி கட்டி காத்திடுவா.
ஏ வணங்கி வந்தா உங்களை காத்திடுவா
குறிகாரி சொல்லும்
ஏ சொல்லுதாள
நாலு சாதிக்காரர்களும் ஆட்டு மன்று சம்மதித்து
ஏ சம்மதத்தா
பழக நல்லூர் ஊரதில இசக்கி அம்மாளுக்கு நிலையம் போட்டா. நிலையம் போட்டு குலதெய்வமா பழகாநல்லூரில் இருந்தாளானா இவளுடைய மதிப்பு தானே இந்த உலகத்துக்கு தெரியாது என்று சொல்லி பெரியவர்கள் நாகர்கோவில் ரோடரில முப்பந்தல் தன்னதில தன்னதில நிலையம் போட்டு முப்பந்தல்ல ஒரு நிலையோ எசக்கி அம்மாவுக்கு தளவ கல்லுல ஒரு நிலையோ இரும்பு தண்டு பாலத்தில மேல நத்தத்தில ஒரு நிலை பல நிலையும் வாங்கி கொலுவு இருக்கா நம்ம கொலுவு இருக்கா தாயான அப்படியா இருக்கும் போது
இருக்கும்போது
அம்மாவான எசக்கி அம்மா திருநெல்வேலி டவுனதில
டவுனதிலைய
மேல ரத வீதில்லையோ
வீதியிலையோ
கொலுவிருக்கா எசக்கி அம்மா
எசக்கியம்மாய
அங்க உள்ள மக்கள் எல்லாம்
மக்கள் எல்லாம்
திருநெல்வேலி டவுனதில்ல
டவுனதிலே
குலதெய்வமா வணங்கி வரா.
வணங்கி வராய
அப்பேற்பட்ட நாளையில
நாளையிலைய
சுக்கன் நட்சபுரம் அதில்ல
புறமாதிலைய
மறவர் குலத்தில் சமுதாயத்தில் அவதரித்த
ஆமா ஆமையா.
அவதரித்த
ஆமா.
முன்னால் ஒரு காலத்தில் பெரியவர்கள் நாளையில்
நாளை நாளையில
நாளையில
சொக்கன் ஆட்சியாள் புறத்தில் அவதரித்த
அவதரித்த அவதரித்த
மறவர் குல மக்கள் அண்ணன் தம்பி 2 பேர்கள்.
இரண்டு பேர்கள் இரண்டு பேர்கள்.
மூத்தவர் பேர் சங்கர பாண்டியத்தேவர்.
சங்கர பாண்டியத்தேவர்.
அவர் கூட பிறந்த தம்பி 2 பேர்கள்.
இரண்டு பேர்கள் இரண்டு பேர்கள்.
அவர்களுக்கு வியாபார தொழில் உண்டு.
ஆமா, உண்டு உண்டு.
வியாபாரம் செய்ய வேணும் என்று
என்று என்று
அந்த காலத்துல விளைந்ததை கொண்டு போய் டவுன்ல விற்கிறது இவர்களுக்கு வியாபாரம்.
ஆமா. ஓ, டவுனில் கொண்டு ஆமாம் வியாபாரம் நடக்குது, அவ்வளோ பழக்க வழக்கம்.
சோளம், கம்பு, கேழ்வரகு, பல பல தானியங்கள் எல்லாம் அந்த காலத்துல 3 பூ விளைஞ்சிருக்கலாம்.
ஆமையா. சரி. கேழ்வரகு. ஆமா, மூப்பு கரெக்டாக விளைஞ்சிருக்கல ஐயா.
அந்த தானியங்களை ஒன்று சேர்த்து
ஒன்று சேர்த்து
கூடார வண்டி வட்டி கூட்டு காலை இரண்டும் போட்டு அந்த கூடார வண்டியில தானியங்களை ஏற்றி
வண்டி கட்டி இரண்டு கட்டி தானியங்களை ஏற்றி.
சொக்கன் ஆட்சியால் புறத்தை விட்டு
ஆமையா ஆமையா.
திருநெல்வேலி ஜங்ஷன், திருநெல்வேலி பேட்டை
ஆமா, பேட்டை பேட்டை
டவுன்ல போய் வியாபாரம் பார்க்க வேணும் என்று
வியாபாரம் செய்ய வேணும் என்று.
திருநெல்வேலி வார போதே
அப்படி
வரப்போதிய
டவுனிலையும் இருந்ததோ அது
இருந்ததோரே
இசக்கியம்மா வாசல் இல்ல
வாசலிலேயே
கொடை வெள்ளமும் நடக்குதையா.
நடக்கோதையோ
கொடை வெள்ளமும் நடக்கும் போது
அது நடக்கும் போது
மறவர் குல மக்கள் எல்லாம்
மக்களெல்லாம்
இசக்கியம்மன் வாசல் வழி
வாசலிலேயே
வண்டி எதுவும் வருவதையா.
வருவதையா
இசக்கியம்மாளையும்
அம்மாளையோ
இவர்கள் கையெடுத்து வணங்கல்லையா,
ஓட் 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 ஓட்.
வணங்கலையே
யாருட்டு பார்க்கலையா.
பார்க்கல பார்க்கல.
போக்கோலையோ
கொடை வெள்ளமும் நடக்குதையா.
நடக்கூதையோ
கொடை வெள்ளமும் நடக்கும் போது
அது நடக்கும் போது
இசக்கியம் மழை மதிக்கல்லையா.
மதிக்கலையே
அண்ணன் தம்பி ரெண்டு பேரும்
இரண்டு பேரும்
வண்டிய நகட்டும் போதே
நவட்டம் போது
கோவில் கூட பார்த்து கொண்டு இருந்த ஒரு பெரியவர்,
பெரியவர்.
பெரியவர் பெரிய பெருக்களும்
ஐயாவே மன்னர்களே, இந்த பாதையில நீங்க வரும்போதும்
என் மன்னர்களை ஆமோ
இசக்கியம்மன் கோவில் மதிய கூட நடந்துகிட்டு இருக்கு.
நடந்துக்கிட்டு இருக்கும்போது
அம்மா
வண்டியை விட்டு நீங்க கீழே இறங்கி வாங்கோ, இசக்கி அம்மன் உங்க கையால வணங்கி விட்டு
இறங்கி வாங்கோ. ஆமோ
ஒரு மலம் போல பிச்சி பூ வாங்கி கொடுங்கோ,
வாங்கி கொடுங்கோ,
அம்மா.
கொஞ்சம் போல மஞ்சனை வாங்கி கொடுத்துட்டு போங்கோ.
கொடுத்துட்டு போங்கோ.
இசக்கி அம்மா வாசல் வழி யாரு போனாலும் இசக்கி அம்மாளை வணங்காம போக மாட்டாங்க ஐயா.
போனாலோ ஆமா
அந்த வழக்கப்படி நீங்களும் கையெடுத்து கும்பிட்டுட்டு போங்கோ என்று ஒரு பெரியவர் சொல்லும் போது ராமச்சந்திர தேவர் என்ன சொல்றார் தெரியுமா?
கும்பிட்டுட்டு போங்கோ. சொல்லும் பொழுது என்ன சொல்றாரு?
ஐயா போயா, நாங்க எத்தனை இசக்கி அம்மாளை பார்த்தவங்க, எத்தனையோ இசக்கி அம்மன் கோவிலை தாண்டி வந்தவங்க, அதெல்லாம் உங்களுக்கு நீங்க கொடையில நீங்க கும்பிடுங்க ஐயா.
ஏ போயா, பார்த்தவங்க ஐயா, தாண்டி வந்தவங்க, கும்பிடுங்க ஐயா.
எங்களுக்கு இசக்கியம்மன் வேண்டாம், கும்பிடவும் மாட்டோம்.
ஆமா
எங்களுக்கு குலதெய்வம் ஏற்கனவே மறுகால் தலையில இருக்கு.
இருக்கு இருக்கு. ஏய் ஏ கும்ப ஏய்
ஆ
ஐயனுக்கு மையனான பூலுடையார் சாஸ்தா எங்களை குல தெய்வம் ஐயா.
ஆமா ஆமா.
அவரோடு சேர்ந்த தெய்வம் கொம்பமாட சுவாமி, மலையழகு வேச்சி அம்மா மன்னன் கொம்பமாட சாமி.
ரொம்ப மாட்டசாமி. ஆமா.
நாங்க தவறாம எங்க குலதெய்வத்தை வணங்கி வாரோம்.
வணங்கி வரோம்.
அப்பேற்பட்ட தெய்வம் இருக்கும் போது எசக்கியம்மா எங்களுக்கு வேண்டாம் என்று ராமச்சந்திர தேவர் சொல்லும் போது இந்த வார்த்தையை காதுல கேட்டாங்க அம்மா எசக்கியம்மா.
வேண்டாம் வேண்டாம் சொல்லப்படுது. எசக்கி அம்மா.
அப்படியாப்பா உனக்கு எசக்கியம்மா நாங்க வேண்டாம்.
ஆமாப்பா. வேண்டாம் வேண்டாம் எசக்கியம்மா வேண்டாம் ஐயா.
இரு இரு இரு.
உன்னை வச்சுக்கிட்டு இருக்கு.
இந்த வண்டி எது புறப்பட்டு
வளக்கூடியில்
வண்டி எதை கொண்டு வந்து
கொண்டு வந்து
வியாபாரம் முடித்து விட்டு
முடித்து விட்டு
நான் ஊருக்கு திரும்பும் போது
திரும்பும் போது
வண்டி பணம் முடியாம
முடியாமல்
கூட்டுக்கால ரெண்டும் தானே
ரெண்டும் பூட்டிய
மேலும் கீழும் குதிக்குதையா.
குதிக்கூதையோ
என் வண்டி பரம் தாங்காமல்
தாங்காமலே
எசக்கியம்மன் வாசல்ல
வாசலிலே
பொங்கல் வைத்த கல்லத்தானே
கள்ளத்தானே
கள்ளத்தான் தூக்குவாரா.
தூக்கு வாராய
என் வண்டிக்கு பாரமாக
போகாமலே
பாரமா வைத்தல்லவோ
வைத்தல்லவோ
வண்டிய நடத்துவாரா.
நடத்தி வாராய
அப்பேற்பட்ட பாரங்கல்லில்
பாரங்கல்லு
வாராள எசக்கியம்மா.
மாயசகி அம்மா
இவன் நிலையம் அது வாங்குவதற்கு
வாங்குவதற்கு
வண்டியோடு வாராள வண்டியோடு
வாரங்காலைய வாரங்காலைய
வரிசையுள்ள எசக்கியம்மா.
மாயசகி அம்மா
அம்மா வரிசையுள்ள எசக்கியம்மா.
மாயசகி அம்மா.
வாராளே வாரா வாரா அம்மாளான அம்மா அம்மாளான அம்மா.